ஹனுமன் ஜெயந்தி ஸ்பெஷல். இன்று ஹனுமன் ஜெயந்தி. என்ன ஒரு அற்புதமான சம்பவம்! சென்னை நங்கநல்லூரில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலில் 32 அடி உயரம் கொண்ட ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட அனுமன் புகழ் பெற்றது. சென்னை நங்கநல்லூரை சேர்ந்த ஸ்ரீ ரமணி அண்ணா நங்கநல்லூரில் 32 அடி உயரமுள்ள பெரிய ஆஞ்சநேயர் கோயில் கட்ட திட்டமிட்டார். ஸ்ரீ காஞ்சி மடம் சென்று ஸ்ரீ மகா பெரியவாளை சந்தித்து அனுமதியும் ஆசியும் பெற்றார். மிகவும் சிரமப்பட்டு ஒரே ஒரு பெரிய கல்லை வேட்டையாடி இறுதியில் சிற்பி பொருத்தமான ஒன்றை தேர்ந்தெடுத்து தனது வேலையை தொடங்கினார். ஒரு நாள் காலை வேலை முடிந்து பெரிய ஆஞ்சநேயர் சிலை நங்கநல்லூர் கொண்டு வரப்பட்டு கோவில் கட்டப்படும் இடத்தில் வைக்கப்பட்டது. பாலாலயம் பிரதிஷ்டைக்கு முன் தெய்வத்தை நீர், பால், நெல், தானியங்கள் போன்றவற்றில் தனித்தனியாக ஒரு குறிப்பிட்ட காலம் வைத்திருக்க வேண்டும் முறையாக நிறுவப்பட்டது. இதற்கிடையில் நங்கநல்லூருக்கு ஆஞ்சநேயர் வந்ததை தெரிவிக்கவும் மகா பெரியவாளிடம் உபதேசம் பெறவும் ரமணி அண்ணா ஸ்ரீ காஞ்சி மடத்திற்கு சென்றார். விநாயகப் பெருமானைப் போலவே ஆஞ்சநேயரும் மகா பெரியவாளுக்கு பிடித்த கடவுள். மகா பெரியவா ஆஞ்சநேயரின் முழு வடிவத்தை பற்றி பகுதி பகுதியாக ஆர்வத்துடன் விசாரித்தார். ரமணி அண்ணாவும் பெரியவாளை திருப்திப்படுத்தும் வகையில் அனைத்து கேள்விகளுக்கும் விளக்கம் அளித்து பதிலளித்தார். கடைசியாக ஆஞ்சநேயரின் வால் பகுதியின் நிலையை பற்றி பெரியவா கேட்டார். அதற்கு ரமணி அண்ணா, வால் வளைவாகவும் அழகாகவும் தலைக்கு மேல் உயர்த்தப்பட்டிருக்கிறது பெரியவா என்றார். பெரியவாளிடம் ஒரு பாராட்டை எதிர்பார்க்கிறேன். ஆனால் பெரியவா சில நிமிடங்கள் அமைதியாக இருந்தார். ரமணி அண்ணா சற்று அசௌகரியமாக உணர்ந்தார். கடைசியாக பெரியவா சொன்னார், நீங்களும் ஸ்ரீராமனை அங்கே ஆஞ்சநேயருக்கு எதிரே வைக்கப் போகிறீர்கள் என்கிறீர்களே, மாருதி ஸ்ரீராமர் முன் வாளை உயர்த்தி நிற்பதில்லை. ரமணி அண்ணாவின் கவலை வெகுவாக அதிகரித்தது. அவர் கேட்டார், ஓ பெரியவா, நான் இப்போது என்ன செய்ய முடியும்? தெய்வம் முடிந்தது மற்றும் தயாராக உள்ளது. பாலாலயமும் தயாராக உள்ளது. முகூர்த்தம் தேதி மற்றும் நேரம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இப்போது வாளை அகற்றினால் மீண்டும் பாலாலயத்தையும் கும்பாபிஷேகத்தையும் மறுசீரமைக்க வேண்டும்.
ஆஞ்சநேயரின் பிரதிஷ்டையை ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட மங்களகரமான சிறந்த முகூர்த்தத்தில் செய்ய முடியாது. பெரியவாதான் இதற்கு ஒரு வழியும் தீர்வும் காட்ட வேண்டும். பெரியவா நிதானமாக சொன்னார், நீங்கள் உங்கள் ஃபிக்ஸட் ஷெட்யூலுடன் மேலும் தொடருங்கள், எல்லாம் சரியாகிவிடும். ஆஞ்சநேயர் ஒத்துழைப்பார். அப்போது பெரியவா அவர்களுக்கு பிரசாதம் வழங்கி ஆசீர்வதித்தார். ரமணி அண்ணா மீண்டும் நங்கநல்லூர் வந்து ஆஞ்சநேயரின் வாளை பற்றியே நினைத்து கொண்டிருந்தார். பாலாலயம் முடிந்ததும் உரிய ஓமங்கள் மற்றும் பிற பூஜைகள் செய்து சுபவேளையில் ஆஞ்சநேயரை பீடத்தில் தூக்கி வைத்து பெரிய கொக்கு கொண்டு வந்தனர். மற்ற காரியங்கள் எல்லாம் முடிந்ததும் ஆஞ்சநேயரை தூக்கி கொண்டு போனார்கள். அவர்கள் மிகவும் ஆச்சரியப்படும் வகையில் வாள் ஏற்கனவே ஒரு சிற்பியால் செய்யப்பட்டது போல் சரியான இடத்தில் மிகவும் திறமையாக வெட்டப்பட்டிருப்பதை கண்டறிந்தனர். அதுவும் எந்த குறையும் இல்லாமல். ரமணி அண்ணா மற்றும் குழு உறுப்பினர்களின் மனநிலையை விவரிக்க வார்த்தைகள் இருக்கா? கண்ணீரோடு கன்னங்களில் உருளும் தங்கள் கூப்பிய கைகளை ஸ்ரீ காஞ்சி திசையில் உயர்த்தினார்கள். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர. ஸ்ரீராம ஜெயம்.